கொய்யாக்கா.
கொய்யா மரத்துல கொய்யாக்காதாம்மா இருக்கும்.
ஐயோ, கொய்யா மரத்துல கொய்யாக்காய் தான் இருக்கும், அது எனக்கு தெரியாதா? இந்த மரத்துல ஃபர்ஸ்ட் கொய்யாக்காய் வந்திருக்குது, அது கவனிக்கவே இல்லை பாரு.
ம். பாரா. ம், கண்ணில் பட்டிருக்கு காலையிலேயே.
ஆமா, கொய்யாக்காய் இப்ப கொய்யா பழமா மாறிடுச்சு. நான் அதை வந்து பிச்சு சாப்பிட போறேன்.
ஆ, கழுவிட்டு சாப்பிடு. ஆ,
அது வந்து மருந்து அடிச்ச காய்க்கு தான் அது.
ஆமா ஆமா, கிளிகள் எப்பொழுது சுத்தம் செய்து சாப்பிட்டு இருக்கிறது தடுமாறுது பத்தியா?
இந்த வர்ணம் தானே யோசிச்சுட்டேன். செம்ம டேஸ்ட்.
ம்
ஆக்சுவலி நம்ம வெளியெல்லாம் வாங்கணும் அப்படின்னா ஒரு முறைக்கு 4 முறை கழுவிட்டு சாப்பிடுவோம். ஆனா இதுல மருந்து இது வரைக்கும் அடிச்சதே இல்லை.
ம் ம்
கொஞ்சம் கொஞ்சம் மேல டஸ்ட் இருந்திருக்கும், அதை தொடச்சிட்டு வேணா சாப்பிடலாம்.
ம்.
செம்ம டேஸ்ட். எவ்வளவு செகப்பா இருக்கு பாரு உள்ள.
எனக்கு பாரா.
செம்மையா இருக்குல்ல. 2 மரம் இருக்கு. இது வந்து ஒரு வெளியில ரோட்ல அதுவா முளைச்சிருந்துச்சு, சரி உள்ள புடுங்கிட்டு வந்து வைக்கலாமேன்னு வச்சது.
ம்
இது வந்து உள்ள அந்த ஒயிட் கலர்ல ரெகுலர் இருக்கும்ல அந்த கொய்யாக்கா.
ம்
இது வந்து ஒரு கல்யாணத்துக்கு போனும்போது கிஃப்ட் கொடுத்தது, சரி வைக்கலாமே அப்படின்னு வச்சோம்.
ம்.
ஆனா அது இப்போ மரம் வந்து ஒரு காயே காய்ச்சிருச்சு. ஸோ நம்ம வச்ச மரத்துல ஒரு காய் காய்ச்சி பழுத்து.
ஆனா இதெல்லாம் நல்ல விஷயம் தானே, ஒரு திருமண நிகழ்ச்சி போது இந்த மாதிரி கொடுக்கறதெல்லாம் இல்ல?
வேற ஏதாவது கொடுத்துருந்தா மறந்து போயிருப்போம்.
ஆமா.
ஆனா இது வந்து இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்குதுன்னு நினைச்சுப்போம்ல, அங்க போனா அவங்க கொடுத்தாங்க அப்படின்னு. பை.
எனக்கு.
<laughs>